ராமேஸ்வரத்தில் தனியார் உடைமாற்றும் அறையில் பொருத்தப்பட்டிருந்த ரகசிய கேமராக்களை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இவர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிவிட்டு அங்குள்ள தனியார் விடுதியில் உடைமாற்றிக் கொண்டு கோயிலுக்குள் சாமி தரிசனம் செய்ய செல்வது வழக்கம். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தந்தை, தாய், மகள், மகன் என நான்கு பேர் அக்னி தீர்த்த கடற்கரையில் குளித்துவிட்டு உடை மாற்றுவதற்காக லக்ஷ்மி டீ ஸ்டால் அருகே உள்ள உடை மாற்றும் அறைக்கு அந்த பெற்றோரின் மகள் சென்றுள்ளார். அந்த அறையில் கேமரா இருப்பதை பார்த்த அந்த பெண் கேமராவை கைப்பற்றி தனது தந்தையிடம் கூறியதுடன் அருகில் இருந்த காவல்துறையிடம் புகார் புகார் அளித்தார். அந்த கடையை காவல்துறையினர் சோதனை செய்த போது உடைமாற்றும் அறையில் மூன்று ரகசிய கேமராக்கள் இருப்பது தெரிய வந்தது. அதனை பறிமுதல் செய்த போலீசார் கடை உரிமையாளர் ராஜேஷ், டீ மாஸ்டர் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இச்சம்பவம் பக்தர்களிடையே பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
மிரட்டுறீங்க மேடம், ஆ ஏய் வீடியோ எடுப்பா.
இல்ல சார், யாரும் மிரட்டல
கம்ப்ளைண்ட் பண்ண மிரட்டுறியா? பயந்து ஓடுறான். ஆ ரைட், சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
சார். யாருமே மிரட்டல. அவரே கூப்பிட்டு கேளுங்க, யார் அவரை மிரட்டினான்னு கேளுங்க
யார் மிரட்டினா கூப்பிட்டு நான் வந்து இங்கே கோர்ட்டில் விசாரிக்கணும்.
சார். நான் கோர்ட்ல நீங்க விசாரிங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது.
ஏங்க மேடம், கம்ப்ளைண்ட் பாட்டு மிரட்டுறீங்க மேடம், அதை நான் விசாரிக்கிறேன்.
கம்ப்ளைண்ட் பார்ட்டி சொல்லட்டும் சார். இன்னார் தான் மிரட்டினான்னு சொல்லுங்க. நீங்க அந்த ஆளை கொண்டு போய் உள்ள வச்சுக்கோங்க.
அதான் ஓடி போயிட்டான பையன், பயந்து ஓடி போயிட்டான மேடம்.
எங்க சார் இப்பதான் உங்க கஸ்டடியில உட்காந்து எழுதிட்டு இருக்காரு.
ஏங்க ஓ- ஓடியே போயிட்டான், கேளுங்க, ஓடியே போயிட்டான்.